உறவுகள் நம்மை விட்டு பிரிந்தால் நமக்கு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். நீண்ட நாள் வளர்த்த மகன், நல்லவன் என்று பெயர் எடுத்தவன் இறந்து போகிறான். ஐயோ மகனே என தாய் அழுகிறாள். அழ மட்டும்தான் அவளால் முடிகிறது. அவனோடு இறுதி வரை செல்ல முடியவில்லை. நேற்று வரை தனக்கு பட்டும் நகைகளுமாக அள்ளித்தந்த கணவன், கண்ணுக்கும் மேலாக பாதுகாத்தவன் போய்விட்டான். அழுதாள் அழுதாள் அழுதாள். தூக்கம் தாழாமல் இதயம் வெடித்து அவளும் இறந்து போனாள். இருவர் உடலையும் ஒன்றாக எரித்தனர். ஆனால் அவளது ஆவி அவளையோ அவளது ஆவி அவனையோ பார்க்க முடியவில்லை. இருவரும் தங்கள் பழைய நினைவுகளை மறந்து எங்கோ போய்விட்டனர். வாழ்க்கையின் யதார்த்த நிலை இப்படியாக இருக்கும்போது கனத்த இதயத்தை நாம் கடவுளிடம் யாசிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு ஊரில் ஒரு சிவபக்தர் இருந்தார். அவருக்கு ஒரு மகன். பேரழகன், நல்லவன் என ஊரில் பெயர் எடுத்தவன். கடவுளின் மீது பற்று கொண்டவன். கோயிலுக்கு போய் தேவாரம் திருவாசகத்தை மனமுருகி படிப்பான். அது கேட்டு பக்தர்கள் மெய் உருகுவர். தந்தைக்கு மகனை பற்றி மிகவும் பெருமை. ஒரு நாள் அந்த மகன் கடவுளுக்கு பூ பறிக்க தோட்டத்துக்கு போனான். அங்கிருந்த பாம்பு அவனை தீண்டவே இறந்து போனான். தாய் கதறி அழுது துடித்தாள். ஊரே கூடி அழுதது. காலமெல்லாம் உன்னையே புகழ்ந்து பாடிய உன் பக்தனுக்கா இந்த கதி? அடே சிவனே, உன் கோயிலுக்கு வருவதில் அர்த்தமே இல்லை என கடவுளை திட்டி தீர்த்து எல்லோரும் வருத்தப்பட்டார்கள். ஆனால் பையனை பெற்றவர் மட்டும் அழவில்லை. வருத்தத்தின் சாயல் லேசாக இருந்தது. அதுவும் கொஞ்ச நேரத்தில் மறைந்துவிட்டது. ஊர் மக்கள் அவரிடம், ஐயா, உங்கள் மகன் இறந்து விட்டான். அந்த நல்லவனின் பிரிவால் இரத்த சம்பந்தம் இல்லாத எங்களுக்கே துக்கம் தாங்க முடியவில்லை. நீர் கல் போல் அமர்ந்திருக்கிறீரே என்றனர். அவர் சொன்னார், தோட்டத்தில் உள்ள பூக்களை நீங்கள் பறிக்கிறீர்கள், அதை மாலையாக தொடுக்கிறீர்கள், கடவுளுக்கு அணிவித்தீர்கள். அதன் பிறகு அது கடவுளுக்கே சொந்தமென நினைத்து வந்துவிட்டீர்கள். பூவின் மீது உங்களுக்கு சொந்தம் இருந்ததா? அந்த மாலை மறுநாள் வாடிவிட்டது. அதை என்ன செய்தீர்கள்? தூர எறிந்து விட்டீர்கள். இந்த பூக்களை தந்தவன் யார்? கடவுள். அதை மாலையாக்கும் வல்லமை தந்தவன் யார்? கடவுள். அதை வாட்செய்தவன் யார்? கடவுள். ஆக இதில் எதுவுமே நம் செயல் இல்லை, கடவுளால் தரப்பட்டது. கடவுளையே சரணடைந்து என் மகனும் அப்படித்தான். அவன் கடவுளால் எனக்கு தரப்பட்ட ஒரு பொருள். அதை நான் நன்றியுடன் பெற்றுக்கொண்டேன். அந்த பொருளை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்தேன். இறைவன் அதை ஏனோ திரும்பி பெற்றுக்கொண்டான். கடன் தந்தவன் அதை திரும்பி வாங்கி கொண்டான். அதில் எனக்கென்ன நஷ்டம்? அது மட்டுமல்ல, அவன் தந்த பொருளை நல்ல நிலையில் ஒப்படைத்ததில் இன்னும் எனக்கு மகிழ்ச்சிதான். இந்த மகன் பிறந்ததும் இவன் என்னுடையவன் என்று மகிழ்ந்திருந்தேன். அந்த எண்ணம் எனக்குள் வலுத்து தந்தது. ஆனால் அது எனக்குள் ஆழமாக பதிவதற்குள் கடவுள் அதை எடுத்துக்கொண்டார். அந்த பொருளை இறைவன் என்னிடம் ஒப்படைத்திருந்த காலத்தில் அவனது பொருளை நான் தவறாக பயன்படுத்தி இருக்கலாம். அந்த பொருளுக்கு நான் தீங்கிழைத்திருக்கலாம். ஆனாலும் கடவுள் அதையெல்லாம் மன்னித்து என்னிடமிருந்து திரும்ப பெற்று கொண்டானே, அதனால் நான் நிம்மதி அடைகிறேன் என்று கூறினார் அவர்.
இளமையிலோ அல்லது முதுமையிலோ உறவுகள் தவறிவிட்டால் ஆறுதல் கொள்ளுங்கள். இறைவன் படைத்த பொருள் இறைவனை அடைகிறது. இதுதான் உலக நியதி. இதை யார் நினைத்தாலும் தடுக்கவும் முடியாது. தடுக்க முடியாத ஒன்றை பற்றி ஏன் கவலை கொண்டே இருக்க வேண்டும்? அதனால் எதுவும் நம்முடையதில்லை என்றும் நம்மோடு யாரும் வரப்போவதில்லை. துணிந்து அவரவர் கடமைகளை செய்யுங்கள். இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவார். கண்டிப்பாக நீங்களும் இறைவனின் ஆசி பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். அதனால் நல்லது செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்மையே அனைவருக்கும் செய்து பழகுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு அற்புதமான ஆன்மீக கதையில் சந்திக்கிறேன். வணக்கம்.